Hi friends, welcome to Sai HI-TECH Nursery Garden. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம dap உரத்தை நம்ம பயன்படுத்திகிட்டு இருக்கோம் இல்லைங்களா, அதை பற்றியான முழு விளக்கமும் இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். அதை நம்ம எப்படி பயன்படுத்துறது, டிஏபினா என்ன, dap எதுக்காக பயன்படுத்துகிறோம், dap பயன்படுத்துறதுனால பிளான்ட்ஸ் எப்படி க்ரோத் ஆகும், அதில் இருக்க கிடைக்கக்கூடிய நமக்கு என்ன விதமான பெனிஃபிட்ஸ் வந்து நமக்கு கிடைக்குது அப்படின்றத இந்த முழுமையான வீடியோவை பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக என்னுடைய எஃபெக்ட் நான் எந்த அளவுக்கு முயற்சி பண்ணி உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன் அப்படின்றத நீங்கள் கண்டிப்பாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். dap அப்படின்னா என்னென்னா இதனுடைய ஃபுல் ஃபார்ம் வந்து பார்த்திங்கன்னா டை அமோனியம் பாஸ்பேட்னு சொல்லக்கூடியது தான். ஓகேங்களா? இது வந்து பார்த்திங்கன்னா ஹை நியூட்ரியன்ட் கண்டென்ட்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? dap ஆனது வந்து பார்த்திங்கன்னா இதில் என்னென்ன விதமான எலிமெண்ட் ப்ரெசென்ட் ஆகிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினெட்டு பர்சன்ட் வந்து நைட்ரஜனும் நாற்பத்தி ஆறு பர்சன்ட் வந்து பாஸ்பரஸும் பொட்டாசியம் வந்து ஜீரோ பர்சன்ட்டும் இருக்கும் அப்படின்றத சொல்கிறாங்க. நீங்கள் dap வாங்கும்போது உர மூட்டைகளை வந்து நீங்கள் பார்த்தீங்கனாலே கண்டிப்பாக இதை தெரிஞ்சிக்க முடியும். இந்த பர்சன்டேஜ் வந்து கண்டிப்பாக அதில் போட்டிருப்பாங்க. இந்த டிஏபியில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன விதமான எலிமெண்ட் ப்ரெசன்ட் ஆகிருக்கு அப்படின்னா நைட்ரஜனும் பாஸ்பரஸ் மட்டும்தான் ப்ரெசென்ட் ஆகிருக்கும். ஆனால் பொட்டாசியம்ன்றது ஜீரோவாக இருக்கும். அதனால வந்து பொட்டாசியம் இதில் வந்து பார்த்திங்கன்னா இருக்காதுன்னு சொல்ல வராங்க. இது வந்து பிரைமரி நியூட்ரிஷன் சொல்லுவாங்க. ஒரு செடிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பேரூட்டச்சத்துக்கள்னு சொன்னாவே நைட்ரஜன், பாஸ்பரஸ், பொட்டாசியம் இது மூணுமே இருந்தால் செடிகளுக்கு எப்போவுமே இது மூணுமே கம்பல்சரி தேவைப்படும். ஓகேங்களா? என்பிகே அப்படின்னா அப்படின்னா நம்ம என்ன சொல்லுவோம்னா தமிழில் நம்ம ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொரு விதமான அர்த்தம் வச்சுருப்போம். தலைச்சத்து, மணிச்சத்து, சாம்பல் சத்து இந்த மாதிரி நம்ம சொல்லுவோம். அதனால தான் செடியினுடைய க்ரோத் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஓகேங்களா? இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து ப்ரைமரி நியூட்ரிஷன் நம்ம சொன்னோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா என்னென்ன ரேஷியோவில் என்னென்ன இருக்குது அப்படின்றத இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நைட்ரஜன் ஆனது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு காற்றிலுமே இருக்குங்க. அது இருந்தாலுமே வந்து பார்த்திங்கன்னா பிளான்ட்டுக்கு ரொம்பவே அத்தியாவசியமான தேவை ஒன்றுங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த டிஏபியில் வந்து பார்த்திங்கன்னா பதினெட்டு பர்சன்ட் வந்து பார்த்திங்கன்னா நைட்ரஜன் ப்ரெசென்ட் ஆகிருக்கு. அதுக்கப்புறம் பாஸ்பரஸ் பென்டாக்சைடுன்னு நம்ம சொல்லக்கூடிய அந்த நாற்பத்தி ஆறு பர்சன்ட் வந்து இதில் இருக்குங்க. ஓகேங்களா? இதில் வந்து பார்த்திங்கன்னா இது ரெண்டும் தான் ப்ரெசென்ட் ஆகிருக்கு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பாஸ்போரிக் ஆசிடும் அப்புறமா அம்மோனியாவும் ரியாக்ட் ஆகி தான் நமக்கு டிஏபியாக கிடைக்குது. இதை தான் வந்து நம்ம ஈக்குவேஷனாக நான் எழுதி சொல்லியிருக்கேன். இந்த ஈக்குவேஷன் எதுக்காக நம்ம சொல்லியிருக்கோன்னா எப்படி ரியாக்ட் ஆகி என்ன கிடைக்குது அப்படின்றதுக்காக தான் உங்களுக்கு இந்த என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் எழுதி எனக்கு என்னுடைய அனுபவத்தை நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கணுன்றதுக்காக தான் எனக்கு என்ன தெரியுதோ அதை உங்களுக்கு இந்த வீடியோ பதிவில் நான் உங்களுக்கு சொல்லிகிட்ருக்கேன். ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஸ்ட்ரக்சர். ஸ்ட்ரக்சர்னால் ஒவ்வொரு கெமிக்கல் நேமுக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ஸ்ட்ரக்சர் இருக்கும். ஓகேங்களா? அதுக்கான வடிவமைப்பு இது. நம்ம கெமிக்கலில் வந்து பார்த்திங்கன்னா இதை பொறுத்த வரைக்கும் நம்ம நிறைய மெத்தட்ஸில் நாங்கள் எழுத முடியும். நமக்கு தெரிஞ்ச மெத்தட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எழுதிக்கலாம். இதுதான் டை அமோனியம் பாஸ்பேட்னு நம்ம சொல்வோம். ஓகேங்களா? டை அமோனியம். ஓகேவா? ரெண்டு விதமான அமோனியம் வந்து இதில் ரெண்டு டைப் ஆஃப் அமோனியம் இருக்குது. ஹைட்ரஜன் வந்து ப்ரெசென்ட் ஆயிருக்கு, பாஸ்பேட்டும் ப்ரெசென்ட் ஆயிருக்குன்னு நம்ம சொல்கிறோம். ஓகேங்களா? அதை தான் இதனுடைய டிஏபியினுடைய முழு விரிவாக்கமும் டை அமோனியம் பாஸ்பேட். ஓகேங்களா? டை அமோனியம் பாஸ்பேட். ஓகேங்களா? அதை தான் நம்ம di ammonium phosphate di ammonium phosphate நம்ம சொல்லிட்டு இருக்கோம். ஓகேங்களா? இந்த dap ஆனது வந்து பார்த்திங்கன்னா வாட்டரில் கரையுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கரையுங்க. ஓகேங்களா? கருப்பு கலரு கிரானுவல்ஸ் தான் இது. அந்த கிரானுவல்ஸ் வந்து என்ன ஆகும்னா நம்ம வந்து தண்ணியில் போட்டால் கரையுமான்னு கேட்டிங்கன்னா கரையும். மெதுவாக கரையக்கூடிய ஒரு பொருளாக இது இருக்குங்க. இதனுடைய ஸ்ட்ரக்சர் வந்து பார்த்திங்கன்னா அது நம்ம வாய்ப்பாடாக எழுதியிருந்தோம். இதனுடைய அமைப்பு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும்னு நம்ம சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஐயூபிஏசி பேர் தான். ஓகேங்களா? கெமிக்கலை பொறுத்த வரைக்கும் காமன் நேம் ஒன்று வச்சுருப்பாங்க. அப்புறம் ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொரு பேர் இருக்குது. ஓகேங்களா? ஐயூபிஏசின்னு சொன்னால் நம்ம கெமிஸ்ட்ரி படிச்சிருக்கவங்க எல்லாருக்குமே தெரியுங்க. இதுக்கு வந்து இதுக்கு ஒரு பேர் இருக்குது. அந்த இதை வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஐயூபிஏசியில் தான் நம்ம சொல்லுவோம் டை அமோனியம் ஹைட்ரஜன் பாஸ்பேட். இந்த ஹைட்ரஜன் வந்து நம்ம ஆட் பண்ணி சொல்வோம். ஆனால் நம்ம dap சொல்லும் போது என்ன பண்ணுவோம், டை அமோனியம் பாஸ்பேட்னு பொதுவான பேரை நம்ம அழைப்போம். அதுதாங்க விஷயம். இதனுடைய பிஹெச் வேல்யூன்னு பார்த்தீங்கன்னா ஏழு புள்ளி அஞ்சுலேருந்து எட்டு இது இருக்கும்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? மண்ணினுடைய அமிலத்தன்மை காரத்தன்மையை சரி பண்ணுறதுக்கு இதனுடைய இது வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. பிஹெச் வேல்யூ வந்து ஏழுக்குள்ளே இருந்ததுன்னா அது வந்து பார்த்திங்கன்னா அமிலத்தன்மையாக இருக்கும். ஏழுக்கு மேலே போச்சுன்னா அது காரத்தன்மையாக இருக்கும். ஏழு சென்டர் பாயிண்ட்டாக இருந்ததுன்னா அது நியூட்ரியண்ட்டாக இருக்கும். ஓகேங்களா? நடுநிலைமையாக இருக்கும்னு சொல்லுவாங்க. நம்ம படிக்கும் போது எல்லாருமே தெரிஞ்சுக்கணும் ஒரு விஷயம் தாங்க இதெல்லாம். ஓகேங்களா? இந்த மாதிரியான விஷயங்கள் வேணும்னா நீங்கள் கண்டிப்பாக சொல்லுங்கள். கண்டிப்பாக அடுத்த வீடியோஸில் நாங்கள் கண்டிப்பாக உங்களுக்காகவே இந்த மாதிரியான வீடியோஸை என்னால் முடிஞ்ச அளவுக்கு நோட்ஸை எடுத்து என்னால் அப்லோட் பண்ண முடியும். கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு ஈஸியான வழியில் புரியணுன்றதுக்காக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த டிஏபியை எப்படி பயன்படுத்தலாம், அது எந்த ரேஷியோவில் பயன்படுத்தலாம், டிஏபினா என்ன அப்படின்றத நம்ம அப்படியே உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அதன் பிறகு வந்து பார்த்திங்கன்னா ஐயூபிஏசிக்கு என்ன மீனிங்னு பார்த்தீங்கன்னா International Union of Pure Applied கெமிஸ்ட்ரின்னு சொல்லுவாங்க. நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த உலக அளவில் நம்ம பயன்படுத்தக்கூடிய நேமை தான் டை அமோனியம் ஹைட்ரஜன் பாஸ்பேட்னு இந்த உரத்தை பயன்படுத்திகிட்டு இருப்பாங்க. அதுக்காக தான் வந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பேரை வைக்கலாம். பட் ஆனால் அந்த உலக அளவில் பயன்படுத்தக்கூடிய நேமுன்னு பார்த்தீங்கன்னா அந்த ஐயூபிஏசி முறைகளை தான் அதிகமாக பயன்படுத்துவாங்க. ஒவ்வொரு சயின்டிஸ்ட்டுமே வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு தெரிஞ்ச பேரை அவங்க வச்சுட்டு போயிருப்பாங்க. ஒருத்தர் வந்து காமன் நேம் வச்சுருப்பார், ஒருத்தர் வந்து பார்த்திங்கன்னா எல்லா காமன் நேம் வச்சுருப்பார், ஒருத்தர் ஐயூபிஏசி வச்சுருப்பார். இந்த மாதிரி நிறைய டைப் இருக்குங்க. இதை பற்றி நம்ம கண்டிப்பாக டீட்டெயில்டாக அப்கமிங்கில் பார்க்கலாங்க. நமக்கு தேவையானது டிஏபினா என்ன, டிஏபியில் கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்ன அப்படின்றத நான் உங்களுக்கு அந்த பொருளை காட்டிட்டு உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறப்போ கண்டிப்பாக உங்களுக்கு புரியுங்க. கண்டிப்பாக நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நான் நம்புங்க. வாங்க அப்படியே அந்த கிரானுல்ஸை காட்டிட்டு நம்ம பேசலாம்.
இதுதாங்க dap நம்ம சொல்லக்கூடிய உரங்கள். இந்த உரமானது வந்து பார்த்திங்கன்னா நம்ம பால் மாதிரி இருக்கும், கருப்பு கலரில் இருக்கக்கூடிய ஒரு உரம் தான். இது சில டைம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவும் சின்ன சின்னதாகவும் கிடைக்க வாய்ப்பு இருக்குங்க. இதனுடைய வடிவம்னு நம்ம பார்த்திங்கன்னா பால் மாதிரி இருக்கக்கூடிய ஷேப்பில் இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் தேவைன்னா வாங்கிக்கலாங்க. நம்ம நர்ஸ்லேயுமே நாங்கள் வச்சுருக்கோம். இதனுடைய பயன்பாடுகளை பற்றி நம்ம இந்த வீடியோ பதிவில் முழுமையாக நம்ம பார்க்க போகிறோங்க. ஓகேங்களா? இதனுடைய கலர் வந்து பார்த்திங்கன்னா பிளாக் கலர். இதனுடைய வடிவம்னு பார்த்திங்கன்னா நம்ம கிரானுவல்ஸும் நம்ம சொன்னோம், பால் மாதிரியான டைப்னு நம்ம சொல்லலாம். இது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. கண்டிப்பாக இந்த பிளான்ட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா எல்லா நர்சரிலையுமே பயன்படுத்தக்கூடிய உரங்கள்னு பார்த்திங்கன்னா இந்த டைஅமோனியம் பாஸ்பேட்னு சொல்லக்கூடிய dap தான். டிஏபின்னு சொன்னாலே எல்லாருக்குமே தெரியுங்க. பதினெட்டு நாற்பத்தாறு ஜீரோ அப்படின்னு கூடிய ஸ்பெக்கு dap தான் அதிக அளவில் பயன்படுத்துவாங்க. இந்த டிஏபியை பயன்படுத்துவதன் மூலிமா நமக்கு வந்து செடிகளுக்கு எந்த மாதிரியான வளர்ச்சி கிடைக்குதுன்னா ஸ்லோவாக கரை கரைஞ்சி நமக்கு செடிக்கு வந்து பயனுள்ள வகையில் செடிக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஹெல்த்தியாக வளர்கிறதுக்கான வாய்ப்பு கொடுக்குதுங்க. இந்த டிஏபியை வந்து பார்த்திங்கன்னா நாம் மாதம் இருமுறை பயன்படுத்துறது ரொம்ப நல்லது. நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக இருக்குதுன்னு சொல்லிட்டு அதிகமாக பயன்படுத்திங்கன்னா பிளான்ட் வந்து கருகி போகிறதுக்கான வாய்ப்பு ஏற்படும். ஒரு செடியை பொறுத்து அதனுடைய அளவு இன்க்ரீஸ் பண்ணணும். செடி என்ன சைஸில் இருக்குன்றதை பார்த்துட்டு தான் செடிக்கு போதுமானதை நம்ம கொடுத்து பழகணுங்க. அதிகபட்சமாக ஒரு செடிக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஒரு பத்து கிரானுவல்ஸ் யூஸ் பண்ணலாம். சின்ன செடியாக இருந்ததுன்னா. அதே பெரிய செடியாக இருந்ததுன்னா கண்டிப்பாக டூ கிராம்ஸ் வரைக்குமே கொடுக்கலாம். அப்படி உங்களுக்கு கொடுக்க தெரியல அப்படின்னா நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் இந்த பிளான்ட்டுக்கு கொடுக்கும்போது அது லிக்விட் ஃபார்ம்லேயும் கொடுக்கலாங்க. பேர் லிட்டருக்கு டூ கிராம்ஸ் எடுத்துகிட்டு அதை நீங்கள் நல்லா டிசால்வ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து செடிகளுக்கு கொடுங்க. நம்ம இது வந்து செடிகளுக்கு ரூட் பகுதியில் தாங்க அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க. கண்டிப்பாக நாங்களும் இந்த மாதிரியான முறைகளை தான் நாங்கள் பயன்படுத்திட்டு வரோம். அப்கமிங் வீடியோவில் அந்த உரங்களுக்கு செடிகளுக்கு எப்படி நம்ம டிஏபியை பயன்படுத்தணும், அந்த dap எப்படி பயன்படுத்துறதுனால எந்த மாதிரியான பெனிஃபிட் கிடைக்குதுன்றதுக்கும் அப்கமிங்கில் சொல்லித்தரப்போகிறோம். இந்த வீடியோ பதிவு எதுக்காகனா டிஏபினா என்ன, dap எதுக்காக பயன்படுத்துகிறோம், டிஏபியினுடைய வடிவம் என்ன, டிஏபியால் கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்ன அப்படின்றதுக்காக தான் எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை முடிஞ்ச அளவுக்கு நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஓகேங்களா? இந்த டிஏபியை வந்து பார்த்திங்கன்னா செடிகளுக்கு ரொம்ப பக்கமாக கொடுக்கலாமா சார் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா ரொம்ப பக்கத்தில் கொடுக்க வேண்டாங்க. வேர்லேருந்து கண்டிப்பாக டூ த்ரீ இன்ச்சஸ்க்கு வந்து தள்ளி கொடுக்குறது ரொம்ப நல்லதுங்க. அப்போ அப்படி கொடுக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா செடியினுடைய வளர்ச்சிக்கு ரொம்பவே பயனுள்ள வகையில் இருக்கும். நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா வீட்டு தோட்டம் தான் வச்சுருக்கேன் அப்படின்னு நீங்கள் இது பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஒரு ஒன் இயர் ட்ராவல் பண்ணுற வரைக்குமே பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு கிலோ டிஏபின்றது போதுமானதுங்க. நீங்கள் ஏக்கரா கணக்கில் பண்ண போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு ஏக்கருக்கு பதினஞ்சுலேருந்து இருபது கிலோ போதுமானதுன்னு சொல்லுவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா எல்லா உரக்கடையிலுமே கண்டிப்பாக கிடைக்குங்க. இது உரக்கடையில் கிடை கிடைக்கும். பட் ஆனால் நீங்கள் அளவுக்கு அதிகமாக பயன்படுத்த வேண்டாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு குறிப்பிட்ட அளவு தான் நம்ம பயன்படுத்துகிறோம்னு நம்ம சொல்லுவாங்க. இந்த dap பயன்படுத்துறது மூலிமா செடிகளை வந்து நம்ம வேகமாக க்ரோ பண்ண முடியும். இதனுடைய வளர்ச்சிக்கு ரொம்பவே பயனுள்ள வகையில் இந்த dap இருக்குங்க. ஓகேங்களா? இது வந்து பார்த்திங்கன்னா தலைச்சத்து மணிச்சத்து இருக்குங்க. சாம்பல் சத்து வந்து பார்த்திங்கன்னா இதில் கிடையாது.
அதனால் சாம்பல் சத்துன்றதை வந்து நம்ம கடைசியாக பயன்படுத்துறது ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க எல்லாருமே. பூ பூக்கிற ஸ்டேஜில் சாம்பல் சத்து பயன்படுத்தலாங்க. இந்த டிஏபியை பயன்படுத்தி உங்களுடைய செடியிலையும் நல்ல விதமான ரிசல்ட் எதிர்பார்க்க முடியும். டிஏபியை பற்றி நிறைய விழிப்புணர்வு எதுவுமே கிடையாதுங்க. எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா எல்லா நர்சரியிலுமே ப சொல்லுவாங்க dap மட்டும் பயன்படுத்துங்கன்ட்டு. dap மட்டும் பயன்படுத்துறதுனால செடியினுடைய க்ரோத் நல்லா இருக்காது. எல்லா நர்சரியிலுமே கெமிக்கல் யூஸ் பண்ணுவாங்க. அந்த கெமிக்கல் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொன்றும் ஒவ்வொரு பர்டிகுலர் பிளேஸை தான் மென்ஷன் பண்ணும். நம்மளுடைய உடல் உறுப்பில் எப்படி காது, கண், மூக்கு அப்படின்னு இருக்கோ அந்த மாதிரி செடிகளுக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டெம்மு, இலை, பூ, கனி, காய் இந்த மாதிரி எல்லா விதமானதும் இருக்குது. ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றத்தை பற்றியும் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணும். அந்த மாதிரி தான் dap ஆனது சிலதை மட்டும்தான் இது பண்ணும். ஓகேங்களா? இது தலை, மணி இது ரெண்டும் மட்டும்தான் இருக்கும். சாம்பல் சத்து இதில் இருக்காது. அந்த மாதிரி இது ஒவ்வொருத்தரும் ஒரு பொருளும் ஒவ்வொன்று தான் இன்க்ரீஸ் பண்ணி தரும். இது வந்து செடி நல்லா வளருவதற்கும் பூவை நல்லா சைஸாக இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்குறதுக்கும் இந்த dap ஆனது அதிக அளவில் நம்ம பயன்படுத்துவாங்க. எல்லா நர்சரியிலுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம பயன்படுத்தக்கூடிய ஒரு உரம் தான். நம்ம நர்சரியிலுமே நாமளும் பயன்படுத்திகிட்டு இருக்கோம். உங்களுக்கு இந்த மாதிரியான dap உரங்கள் தேவைப்படுதுனாலும் நீங்கள் எங்களுடைய கான்டாக்ட் பண்ணி உங்களுக்கு தேவையான இதை வாங்கிக்கலாம். நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு கிலோ வடிவத்தில் தருவோம். நாங்கள் கேரி பேக்கில் ஃபோல்டு பண்ணி நீட்டாக தருவோம். ஓகேங்களா? இந்த டிஏபியை பயன்படுத்தும் போது ரொம்ப பயனுள்ள வகையில் பயன்படுத்துகிறோம். ரொம்ப சேஃபாகவும் இருக்கிறோம். நீங்கள் வீட்டில் இந்த dap வைக்கிறோம் அப்படின்னா குழந்தைங்களுக்கு வந்து பக்கத்தில் வைக்காமல் ஒரு பர்டிகுலர் பிளேஸை அவங்களுக்கு தெரியாத அளவுக்கு நீங்கள் வைக்கிறது ரொம்ப நல்லது. இந்த டிஏபின்றது வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு கெமிக்கல். ஓகேங்களா? அதனால் நீங்கள் கொஞ்சம் சேஃபாக ஹேண்டில் பண்ணுங்கள். செடிகளுக்கு நீங்கள் மருந்து உரமாக கொடுத்த பிறகு என்ன பண்ணலான்னா, உரமாக கொடுத்த பிறகு கம்பல்சரி தண்ணி கொடுக்கணுங்க. ஓகேங்களா? உரமாக கொடுத்ததுக்கப்புறம் தண்ணி கம்பல்சரி செடிக்கு தண்ணி கொடுக்கணும். அதுக்கப்புறம் நீங்கள் ஹேண்ட் வாஷ் பண்ணணும். ஓகேங்களா? எந்த ஒரு மருந்தாலும் எந்த ஒரு மருந்து செடிகளுக்கு கொடுத்தாலுமே கொடுத்த பிறகு நீங்கள் என்ன பண்ணணும்னா அதன் பிறகு வந்து கண்டிப்பாக வாட்டர் கொடுக்கணுங்க. வாட்டர் கொடுக்கலன்னா என்ன ஆகுன்னா அந்த செடி வந்து இறந்து போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். ஏன்னா பர்ன் ஆகும், தீஞ்சிரும். dap அதிகளவு பயன்படுத்தினாலுமே செடிகள் வந்து கருகி போக வாய்ப்பு இருக்கும். இந்த மாதிரியான முறைகளை நீங்கள் பயன்படுத்தாமல் செடிகளுக்கு கரெக்டான டைமில் dap பயன்படுத்துகிறப்போ செடியினுடைய வளர்ச்சியும் சரி, செடியிலேருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய ரிட்டர்னும் அதிக அளவில் இருக்கும். எப்போ எந்த பொருளை எப்படி பயன்படுத்தணுன்றது சரியான முறையை நம்ம தெரிஞ்சுக்கணும்னு நான் சொல்ல வரேன். இந்த dap ஆனது வந்து பார்த்திங்கன்னா பதினஞ்சு நாளைக்கு ஒரு டைமே பயன்படுத்துங்க. மேக்ஸிமம் நீங்கள் மந்த்துக்கு டூ டைம் பயன்படுத்தினா போதுமானது. நீங்கள் ஒரு மாடி தோட்டம் வச்சுருக்கீங்க அப்படின்னா மாடி தோட்டத்துக்கு தேவையான பொருட்களை வந்து கம்மியான அளவில் வாங்கி வச்சாலும் சரி, இல்லை போ உங்கள்கிட்ட எவ்வளோ எக்ஸஸாக இருந்தாலும் எக்ஸஸாக இருக்குன்றதுக்காக கொண்டு போய் கொடுத்தீங்கன்னா என்ன ஆகுனா பிளான்ட்டுடைய க்ரோத்தில் நம்ம கண்டிப்பாக தடை ஏற்படும். அப்புறம் நம்ம திரும்பவும் புது பிளான்ட் வாங்குற மாதிரி ஆகிடும். எல்லாருமே dap பயன்படுத்துங்க பயன்படுத்துங்கன்னு சொல்லுவாங்களே தவிர அந்த டிஏபியை எப்படி பயன்படுத்தணும், எந்த அளவு பயன்படுத்தணும், எ எதுக்காக பயன்படுத்தணும் அப்படின்றது யாரும் சொல்லித் தர மாட்டாங்க. ஓகேங்களா? இந்த வீடியோ பதிவு வந்து பார்த்திங்கன்னா டிஏபினா பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக, ஒரு அவேர்னஸ் வேணும் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ பதிவு உங்களுக்காக நாங்கள் அப்லோட் பண்ணுறோம். நீங்கள் பார்த்து பொறுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். dap வந்து செடிகளுக்கு பக்கம் கொடுக்காம, செடியிலிருந்து செடிக்கு ரொம்ப அருகில் கொடுக்காம, செடியிலேருந்து ஒரு டூ த்ரீ இன்ச்சஸ் தள்ளி ஒரு ஒரு லைட்டாக ஒரு ஹோல்ஸ் வச்சு அதுக்குள்ளே நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த டிஏபியை போட்டு கூட மூடி விட்டுட்டிங்கன்னா ஸ்லோவாக செடிகளுக்கு சத்து கிடச்சிட்டே இருக்கும். சரிங்களா? இந்த மாதிரியான மெத்தடை யூஸ் பண்ணலாம். அப்படி என்னால் பயன்படுத்த முடியல சார், எனக்கு ரொம்ப சிரமமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் லிக்விட் ஃபார்மில் யூஸ் பண்ணலாம். ஓகேங்களா? இந்த ரெண்டு முறையை நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள். இந்த ரெண்டு முறையிலுமே நீங்கள் செடிகளுக்கு உரம் கொடுத்த பிறகு கம்பல்சரி வந்து பார்த்திங்கன்னா தண்ணி கொடுக்கணுங்க. தண்ணி கொடுத்தீங்கன்னா என்ன ஆகும்னா டைல்யூட் ஆகும். நீங்கள் எந்த அளவுக்கு அதிகமாக கொடுத்துருந்தா கூட நீங்கள் டைல்யூட் ஆகிறப்போ அந்த செடிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா தீஞ்சி போகிற வாய்ப்பு இருக்காது. எந்த ஒரு பொருளுமே அளவுக்கு அளவுக்கு அதிகமாக யூஸ் பண்ணோன்னா என்ன ஆகும்னா அமிர்தம் கூட நஞ்சுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மா அந்த பழமொழி கண்டிப்பாக இங்கே பயன்படுத்துகிற மாதிரி ஆகிடும். அந்த மாதிரி நீங்கள் செடிகளுக்கு போதுமான அளவுக்கு உரங்களை பயன்படுத்துங்க. ஓகேங்களா? இதில் வந்து நமக்கு யூஸ்ஃபுல்லாக நம்ம இதுக்கு முன்னாடியே சொல்லியிருப்போம். இதில் என்னென்ன இருக்குன்னா நைட்ரஜனும் பாஸ்பரஸ் மட்டும்தான் இருக்குது. அதனால போதுமான அளவுக்கு பயன்படுத்துங்க நம்ம சொல்லியிருக்கலாம் சொல்லியிருப்போம். பிஹெச்னுடைய வேல்யூ பற்றியும் நம்ம பேசியிருப்போம். இதில் வந்து செவன் பாயிண்ட் ஃபைவ்லேருந்து எயிட் வரைக்கும் இருக்குது அப்படின்ட்டு. இந்த மாதிரியான dap வந்து பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட ஸ்டாக் இருக்குங்க. dap மட்டும் இல்லை, ரோஜா செடிகளுக்கு தேவையான அனைத்து உரங்களுமே ஒரு ரீசனபிள் விலையில் நாங்கள் விற்பனை பண் விற்பனைக்கு கொண்டு வரோம். தேவைப்படக்கூடிய நண்பர் நீங்கள் ஆர்டர் செஞ்சு வாங்கிக்கலாங்க. நாம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஆஃப்லைனுக்கும் ஆன்லைனுக்கும் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் அமேசான், ஃப்ளிப்கார்ட் இந்த மாதிரியான வெப்சைட்டில் போய் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு கிலோவே இரநூறுலேருந்து முந்நூறுரூபா அந்த மாதிரி போட்டிருப்பாங்க. நம்ம வந்து ரீசனபிள் விலையில தான் விற்பனை பண்ணுறோம். தேவைப்படக்கூடிய நண்பர்கள் நீங்கள் வாங்கிக்கலாம். இல்லைனா நீங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய உரக்கடையிலுமே நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா செடிகளை ஆர்டர் செஞ்சு வாங்கும்போது அப்படியே எங்களுக்கு வேணும்னா அது கூடயே நாங்கள் வச்சு அனுப்பிடுவோம். நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா கொரியர் சர்வீஸில் அனுப்புவோம். எஸ்டி கொரியர், ப்ரொபோஷ்னல், எம்எஸ்எஸ் பார்சலில் சென்ட் பண்ணுவோம். கண்டிப்பாக உங்களுக்கு தேவைப்படுறது அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக சொன்னால் கண்டிப்பாக நாங்கள் பொருட்களை அனுப்பி தருவோம். உங்களுக்கு செடிகளோட குறைபாடு ஏதாவது இருந்ததுன்னா நீங்கள் கண்டிப்பாக வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அதுக்கு என்ன ப்ராப்ளன்றதை நாங்கள் சஜஷன் பண்ணுவோம். ஸோ எந்த ஒரு காஸ்ட் வைஸும் இல்லாமல் ஃப்ரீயாகவே எங்களால் முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு உதவி செய்ய முடியும். நீங்கள் ஃபோன் பண்ணுறதை விட எங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணுறது ரொம்ப நல்லா தான் இருக்கும். ஏன்னா நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு வேலையாக இருப்போம். நர்சரி பொறுத்த வரைக்கும் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும் ஒவ்வொரு வேலையும் எப்படி இருக்குன்ட்டு. நம்ம வந்து எப்போ பார்த்தாலுமே வேலையாக தான் இருக்க முடியும். அந்த மாதிரி ஒரு ஃபீல்டு தான். இப்போ இருக்கிற காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா நர்சரின்றது வந்து பார்த்திங்கன்னா நம்ம எந்த அளவுக்கு உழைப்பு போடுறோமோ அந்த அளவுக்கு தான் பிளான்ஸுடைய க்ரோத்தை நம்ம கொண்டு வர முடியும். அதனால நாங்கள் நாங்கள் ரிப்ளை பண்ண வேண்டிய டைம் வந்து பார்த்திங்கன்னா சிக்ஸ் ஓ கிளாக்லேருந்து ஈவினிங் நைன் ஓ கிளாக் வரைக்கும் நாங்கள் ரிப்ளை பண்ணுவோம். மதிய டைமில் நாங்கள் ஃப்ரீயாக இருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு அப்பயும் நாங்கள் ரிப்ளை பண்ணிட்டு தான் இருப்போம். நீங்கள் தேவைப்படக்கூடிய பிளான்ஸை பற்றி நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். எங்கள் நர்சரியில் எல்லா விதமான பிளான்ட்டுமே நாங்கள் வச்சுருக்கோங்க. உங்களுக்கு என்ன விதமான பிளான்ட் வேணாலும் ஒரு ரீசனபிள் விலையில் ஒரு ஆன்லைனில் தேடிட்டு இருந்தீங்கன்னா ஒரு நல்ல இடம் வந்து பார்த்திங்கன்னா சாய் ஹைடெக்காக இருக்குங்க. ஏன்னா நம்ம நர்சரி வந்து பார்த்திங்கன்னா குவாலிட்டியான பொருட்களை நாங்கள் வந்து உற்பத்தி பண்ணி விற்பனை பண்ணிகிட்ருக்கோம். தேவைப்படக்கூடிய நண்பர்கள் நீங்கள் ஆர்டர் செஞ்சு வாங்கிக்கலாங்க. இப்போ பார்த்துட்டு இருக்கிறது பார்த்திங்கன்னா dap எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த மாதிரி தான் இருக்கும் dap.
நீங்கள் செடிகளுக்கு கொடுக்கும்போது நீங்கள் கையில் வந்து அப்படியும் பயன்படுத்தலாம், இல்லை அப்படின்னா நீங்கள் க்ளோவ்ஸ் வச்சு கூட பயன்படுத்துறது ரொம்ப நல்லது. உங்களுடைய உங்களுடைய வசதி எப்படி இருக்கோ நீங்கள் அப்படி பயன்படுத்துங்க. செடிகளுக்கு கம்மியான உரங்களாக பயன்படுத்துங்க. ஒரு ஷெட்யூல்டை ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக ஒரு ஷெட்யூல்டு நாங்களே ஒரு நாள் கண்டிப்பாக அப்டேட் பண்ணுவோம். நீங்கள் அதன் பிறகு ஃபாலோ பண்ணுறது இன்னும் பெட்டராக இருக்கும். செடிகளை பராமரிப்பை பற்றியான கோடைக்காலம் எப்படி பராமரிக்கலான்றதை கண்டிப்பாக அப்கமிங்கில் சொல்லித்தருவோம். கண்டிப்பாக நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். உங்களுக்கு எந்த மாதிரியான உதவிகள் வேணும்னாலுமே நீங்கள் சாய் ஹைடெக் நர்சரியை கான்டாக்ட் பண்ணலாம். நாங்கள் மாடித்தோட்டம் பண்ணி கொடுக்கணுன்னாலுமே கண்டிப்பாக பண்ணி கொடுக்க தயாராக இருக்கோம். பர்டிகுலராக இப்போதைக்கு வந்து பார்த்திங்கன்னா கோயம்புத்தூர், திருப்பூரில் எங்களால் பண்ணி கொடுக்க முடியுங்க. தேவைப்படக்கூடிய நண்பர்கள் நீங்கள் ரீசனபிளாக மற்ற நர்சரிக்கும் நமக்குமே கொஞ்சம் வித்தியாசம் இருக்குங்க. எப்போவுமே பொருள் தரமாக இருக்கும். குவாலிட்டி வைஸில் எப்போவுமே தரமான பொருட்களாக இருந்தால் மட்டும்தான் விற்பனைக்கு கொண்டு வரோம். நம்ம சொல்கிறது ஒன்று செய்கிறது ஒன்றா இருக்காது. நம்ம என்ன சொல்கிறோமோ அதை நம்ம செஞ்சு கொடுக்குறது தான் நம்மளுடைய ஒர்க். கண்டிப்பாக நீங்கள் நம்பி ஒரு ஆன்லைனில் சரி ஒரு ஒரு பிளான்ட் வாங்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா ஒரு தரமான இடமா நம்பிக்கையான இடமாவும் சாய் ஹைடெக் நர்சரி என்றைக்குமே இருக்குங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு பக்கபலமாகவும் இருக்கும். செடிகள் வளர்ப்பு முறைகளை பற்றியுமே நிறைய விஷயம் நம்ம பேச போகிறோம். கண்டிப்பாக நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அப்கமிங்கில் நிறைய விதமான புது புது ரோஸை கொண்டு வர போகிறோம். அதை நீங்கள் கண்டிப்பாக தேவைப்படக்கூடிய நண்பர்கள் நீங்கள் ஆர்டர் செஞ்சு வாங்கிக்கலாங்க. சரிங்களா? இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். கண்டிப்பாக பயனுள்ளதாக இருந்தால் நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள், பயனுள்ளதாக இருந்ததா இல்லையான்ட்டு. Thank you thank you.